ஒரு நாள் விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது மாமனார் வீட்டுக்கு புது நகை அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்தார். அந்த நகையை பாதுகாத்துக் கொண்டு போகும் வேலைக்கு பலரும் பயந்தார்கள். ஏனெனில் வழியில் கொள்ளையர்கள் இருக்கலாம். அப்போது தெனாலிராமன் வந்தார். அவர் சொன்னார், மன்னா, இந்த நகையை பாதுகாப்பாக கொண்டு போக நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் யாருக்கும் இது நகை என தெரியக்கூடாது. மன்னர் ஒப்புக்கொண்டார். அடுத்த நாள் காலை தெனாலிராமன் ஒரு பழைய பை எடுத்தார். அந்த நகையை ஒரு பழைய பருப்பை அடைத்த சாக்கு போல வைத்தார். அதை ஒரு பழைய பைக்குள் வைத்து தோளில் தூக்கிக் கொண்டு போனார். வழியில் சில கொள்ளையர்கள் அவரை பார்த்தார்கள். ஏய், அந்த மூடர் எதையோ தூக்கிக் கொண்டு போகிறாரே என்று அவர்கள் சந்தேகப்பட்டார்கள். அவரை பிடித்து, இந்த பையில் என்ன இருக்கிறது என்று கேட்டார்கள். தெனாலிராமன் சொன்னார், ஐயா, இது என் மூத்த பாட்டியின் எலும்புக் கழிவுகள். அவளை கண்ணீர் மல்க எங்கள் ஊருக்கு கொண்டு போய்க் கொண்டு இருக்கிறேன். அவர்கள் பயந்து போனார்கள். ஐயோ, பிணம் விட்டுவிடு என்று சொல்லி அவரை விடுத்து விட்டார்கள். தெனாலிராமன் நகையை பாதுகாப்பாக கொண்டு சென்று மன்னரிடம் ஒப்படைத்தார். மன்னர் மிகவும் மகிழ்ந்தார். தெனாலிராமன், உனது புத்திசாலித்தனம் எனக்கு மிகவும் ரசிக்கத்தக்கது. நீ உண்மையில் மக்களுக்காக பிறந்தவன்.